அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
வந்தது
7 14 உலகங்களுக்கு சென்றேன்.
சென்று
சென்ற இடத்திலே ஒருவரை என்னை உட்கார்னே சொல்லலை.
என் சிறிய மாமனார் அல்லவோ?
அதுவும் என் மருமக பிள்ளை நீ. நீ அமர்ந்திருக்கும் அரியணையிலே என்னை நீ அமர்த்தி விட்டாய்.
உண்மை
யமதர்மா, உன்னை நான் சும்மா விடுவேனா என்ன?
புரியவில்லையை சொல்ல மாட்டாய்.
உனக்கு ஒரு நன்மையை செய்யாமல் பூலோகத்திலே ஒரு பெண்ணானவள் உன்னையே குறித்து தவம் செய்து கொண்டிருக்கிறாள்.
என்ன நன்மை சொல்ல மாட்டாய்? விந்தையிலும் விந்தையாக இருக்கிறது மாமா. உலகத்திலே பாமர மக்கள் யமன் பாவி என்று யோசிக்கொண்டு போற்றிக் கொண்டு தொற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்க தருவாயில் என்னை கோரி தவம் செய்கிறாயா? அவள் எதற்காக செய்கிறாள்?
அவள் எதற்கு உன்னை குறித்து தவம் செய்கிறாள்?
எதற்காக?
அவளை தொட்டு தாலி கட்டினானே அவன் கணவன் இறக்க வேண்டுமா?
அடி படுபாவி, அடி நாசக்காரி.
அவன் கள்ள புருஷன் என்றாய் இருக்க வேண்டுமா? ஒருவேளை தர்மத்தை மறந்து அதர்மத்தை புரிந்து அந்த வரத்தினை கொடுத்து விட்டால் மேலே பர்வத மலை, கீழே அக்னி ஆறு, ஆபத்திலே வந்து விட்டால் என் மகள் அண்ணன் மகள் 10 பெண்களும் அமங்கலி ஆகிறார்கள்.
மாமா, ஓ உண்மை.
அதற்காக தான் அங்கிருந்து விரைந்து
பயத்தில் ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறாய் மாமா.
தென் திசைக்கு வந்திருக்கிறேன்.
மலை ஏறினாலும் தாய் மாமன் உதவி தேவையல்லவா?
உண்மை உண்மை.
என் சிறிய மாமனார் மருமக பிள்ளை ஆபத்தில் மாட்டிக்கொள்வார் என்ற பயத்தில், நடுக்கத்தில், கலக்கத்தில் ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறார்.
அதே பயம்தான், நடுக்கத்தில் தான் கலக்கத்தில் தான் இங்கு வந்திருக்கிறேன்.
பெண்ணை சந்திப்போம். மாமா, இதற்கு ஏதாவது உபாயம் இருக்கிறதா?
ஏன் இல்லை?
என்ன உபாயம்?
அவள் கேட்கு வரத்தை மாற்றிக்கொடு.
எப்படி மாமா?
உன்னை தொட்டுதாலி கட்டினானே உன் கணவன் நீண்ட நாள் உயிரோடு இருக்க வரத்து கொடுத்துடு. உன் கள்ள புருஷன் சாக வேண்டும் சாபத்தை கொடுத்துடு.
அற்புத மாமா, ஒரு வரம் ஒரு சாபம்.
ஒரு சாபம்
உன்னை தொட்டு தாலி கட்டிய கணவன் 100 ஆண்டு காலம் வாழ வேண்டாம். இது வர உனது கள்ள புருஷன் இந்த நிமிடமே சாக வேண்டாம்.
சாக வேண்டும்.
ஒரு வரம் ஒரு சாபம் என்று தட்டி சிரிக்கு எங்கிருக்கிறாய்?
அதோ அந்த மலையடி வாரத்திலே சன்னியாசி கோலத்திலே மல உரிதரித்து காவிகாமரம் மூன்று மஞ்சளாடை கட்டி கொண்டிருக்கிறான் அவன்.
அப்படியா? புறப்படு சந்திப்போம்.
அப்படியா?
ஏ தயக்க
நமோ நாராயண. யமதர்மா, உன்னையும் இன்று விதி விடவே இல்லை. பாவம்,
7 14 லோகத்திற்கும் விதியை குறிப்பவன் யமதர்மன்.
விதியை குறிப்பவனா இருந்தாலும் விதி ஒன்றுதாயா?
அப்படியா?
ஏன் என்று சொன்னால், இதுவரை பூலோகத்திலே ஒருவன் இறந்து விட்டால் யமன்தான் உயிரை பிடித்தான் யாராயிலும் பார்த்திருக்கிறார்கள்?
இல்லை.
ஒருவன் இறந்து விட்டால் அவன் ஜுரமடித்திறந்து விட்டான், மற்ற வந்து விட்டால் அவன் பாம்பு கடித்து இறந்து விட்டான், மற்ற இறந்து விட்டால் அவன் தேள் கொட்டி இறந்து விட்டான், மற்ற இறந்து விட்டால் அவன் ஆக்சிடென்ட்ல இறந்து போனான்னு சொல்றான்.
உண்மை.
ஆனால் யமனை யாராயிலும் பார்த்திருக்கிறார்களா?
பார்க்க முடியுமா?
அதிலும் இந்த கரந்தை கிராமத்திலே பேரும் புகழோடு வாழ வேண்ட மண்ணிலே இந்த யமன் தென் திசையிலிருந்து வந்திருக்கிறான் என்று சொன்னால் அதிகாலையிலே பாமர மக்கள் பார்க்க போகிறார்கள்.
அதற்காக நேரம் சரியில்லை.
அதற்காக தான் விதி விதி.
புறப்படு, பெண்ணை சந்திப்ப.
காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டேன், வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சு பொழுதிருக்க பறந்துடுச்சு, போன தசை மறந்துடுச்சு. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டு வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சு. நீ போகும் தடம் பார்த்து தானே உன்னியல் தேடி வருகின்ற மானே.
நீ போகும் தடம் பார்த்து தானே நிழல் தேடி வருகின்ற மானே.
முகம் பார்க்க துடித்தேனே நானே, முந்தான உனக்காகத்தானே. கிளி கூட்டம் புலி வேட்டையாட புழுவாக நான் தீயில் வாட. ஏனென்று ஒரு பார்வை பார்க்க நான் இங்கு பொது கூட்டம் போட. மகராசம் பேச்சு மலையேறி போச்சு, ஆனாலும் என் நெஞ்சோ அலைப்பாயுதே. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டு வீட்டுக்குள்ள அதை அடைச்சி வச்சு. விதைச்சால முளைக்காது என்று நான் வித போட்டு விதைச்சேனே அன்று.
விதைச்சாலும் முளைக்காது என்று விதை போட்டு விதைத்தேனே என்று.
விறகோடி வந்தேனே இங்கு, விறகாகி போனேனே அங்கு. ராசாவே நான் இங்கு யாரு, பூவோடு சேராத நாரு. ஏனென்று ஒரு பார்வை பாரு, ஏன் சோகம் ஒன்றல்ல நூறு. ஆகாய பூமி ஆகாது சாமி, அழுகின்ற பெண்ணுக்கு யாரில் கண்ணீரி. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டு வீட்டுக்குள்ள அது அடைச்சி வச்சு பொழுதிருக்க பறந்துடுச்சு, போன தசை மறந்துடுச்சு.
மாமா, இன்னும் எவ்வளவு தூரம் தான் இருக்கிறது அந்த பெண்ணை சந்திக்க?
உனக்கு காலமும் நேரமும் நெருங்கி போச்சு.
என்னை மாமா உரைக்கிறாய்? தென் திசையில் இருந்து பூலோகம் வந்தவுடன் காலம் நேரம் சரியில்லை, காலம் நேரம் சரியில்லை.
எதற்கு நேரம் நெருங்கிவிட்டது?
எதற்காக?
அதாவது தவம் செய்கிறார் அல்லவா, அந்த பெண்ணை பார்ப்பதற்கு. யமதர்மா, வரத்தை மறந்துவிடக்கூடாது, மறக்காமல் கொடு.
புறப்படு. மறப்பேனோ? மறக்க மாட்டேன், புறப்படு.
நான் வரட்டுமா?
ஆகட்டா.
உஷார் உஷார்.
சுவாமி என்ன வார்த்தைங்க.
யாரது? பெண்ணே, பூலோகம் வந்தவுடன் என் பாதத்தை பட்டதினால் உனக்கு ஒரு வரம் ஒரு சாபம் ஒன்று கொடுக்கிறேன். உன்னை தொட்டு தாலி கட்டிய கணவனோடு 100 ஆண்டு காலம் வாழ வேண்டாம். இது வர உனது கள்ள புருஷன் இந்த நிமிடமே சாக வேண்டாம். ஒரு வரம் ஒரு சாபம் ஒன்று கொடுத்திருக்கிறேன். வருகிறேன், வழிவிடு.
இல்லைங்க சுவாமி, எனக்கு தொட்டு தாலி கட்டி என்னுடைய கணவர் எங்க இருக்கிறாருன்னு தெரியுமா?
எங்கிருக்கிறார்?
இறந்து கிடக்க இந்த பிறந்தா சாமி என் கணவர்.
ஆடா படுபாவி, சிறிய மாமனார் என்று நம்பி வந்தேன். உன் கலகத்திற்கு இடம் கிடைக்கவில்லை என்று மருமக பிள்ளையிடத்தே உன் நிலையை காட்டிவிட்டாய். அடா சதிகாரா, கலக்காரில் ஒன்னோ நம்பர் கலக்காரையாடி. பெண்ணே, பிறப்பது ஒரு முறை, இறப்பது ஒரு முறை. இவனுடைய ஆயுட்காலம் முடிவிட்டது. இறந்தவனை எடுத்து இமைக்கடங்களை செய்துவிட்டு இருக்கும் வேலையை பார். வருகிறேன்.
என்ன சுவாமி, தாலி கட்டி கணவரோடு நீ 100 ஆண்டு காலம் என்ன வாழணும்னு வாழ்த்துட்டு உயிரை கொடுக்க முடியாதுன்னா எப்படி சுவாமி?
உண்மை பெண்ணே, கத்தினாலும் கதறினாலும் அழுதாலும் புரண்டாலும் பூலோகத்திலே விதி முடிந்தவுடன் உயிரை எடுப்பதுதான் எனது கடமை. ஆகையால் இறந்தவனுக்கு என்னால் உயிர் கொடுக்கலாகாது. இருக்கும் வேலையை விட்டு அடுத்தவனை பார்.
சுவாமி, என் கணவருக்கு உயிரை கொடுக்காம இந்த இடத்தை விட்டு உங்களை போகவே விட மாட்டேன்.
உன்னுடைய லீலையை என்னிடமே கட்டுகிறாயா பெண்ணே? மட்டே மரியாதை விட்டு என்னை கட்டி சட்டம் பேச தகுமோ?
மற்ற மரியாதை விட்டு எனக்கண்டு சட்டம் பேச தகுமா?
மட்டே மரியாதை விட்டு என்னை கட்டி சட்டம் பேச தகுமோ?
மற்ற மரியாதை விட்டு எனக்கண்டு சட்டம் பேச தகுமா?
வெள்ளி நகையாடி ஏளனம் செய்துட்டாய்,
எண்ணீர கையாடி யாரும் செய்திட்டாய்.
வெள்ளி நகையாடி ஏளனம் செய்துட்டாய். துள்ளி ஓடிட்டாய் மட்டே மட்டே ஜகதல கில்லாடி, உன்னுடைய லீலை என்னிடமே கட்டுகிறாயா?
துள்ளிய குதிக்கிற துக்கியடி போடி மட்டு.
நமோ நாராயண.
தலக்கலாகி
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறாய் ஞான தங்கமே.
படுவாய் பயனே.
இவர் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே. அவர் ஏதும் அறியரடி ஞான தங்கமே.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறாய் ஞானத்தங்கமே.
ஞான தங்கமே ஏது மாறியாரடி ஞான தங்கமே.
அவர் ஏதும் நெஞ்சினில் நஞ்சு வைத்து நாவினில் அன்பு வைத்து, நெஞ்சினில் நஞ்சு வைத்து நாவினில் அன்பு வைத்து நல்லவன் போல் நடிப்பார் ஞானத்தங்கமே. இந்த நாடகத்தை என்ன சொல்வேன் ஞானத்தங்கமே.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே. அவர் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே. அவர் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே.
யோ மாமா, பொம்பளை மாட்டி விட்டு பாட்டுக்கு மூலமா வரையா?
என்ன மாப்பிள உனக்கே வம்பா? என்ன மாப்பிள சொல்ற?
என்னையா செய்வது? உண்மைதான்.
என்ன சொல்ற?
பூலோகம் வந்தவுடன் பாதத்தை பணிந்தாள் ஒரு பெண்.
சரி சரி.
அவள்தானோ இவள் என்று நினைத்து ஒரு வரம் ஒன்று சாபம் ஒன்று கொடுத்து விட்டேன்.
யாருக்கு புத்தி தான் உனக்கு.
இந்த பெண்ணுக்கு. என்ன மாமா
நீ புத்தி இல்லாத செய்த வேலையில தானே நான் விடிய வர சுற்றி சுற்றி வரேன்.
புரியவில்லையே மாமா.
நான் என்ன சொன்ன, அந்த மலையடி வாரத்திலே சன்னியாசி கோலத்திலே மரவுரி தரித்து காவிகா மரம் மூட்டு மஞ்சள் ஆடை கட்டியிருக்கான்.
ஆ
மஞ்சள் ஆடைக்கும் கருப்பாடைக்கும் வித்தியாசம் தெரியலையா?
மாமா, அவள்தானோ இவள் என்று வரம் ஒன்று சாபம் ஒன்று கொடுத்து விட்டேன்.
சரி விடு.
இறந்த பிறகு கணவனாம் உயிரை கொடு என்று காலை பிடித்து மன்றாடுகிறாள்.
அவர் கணவன் அவள் என்ன கேட்கிறாள்? கணவன் உயிர்தானே கேட்கிறார், கொடுத்து விடு.
அது எப்படி என்னால் முடியும்?
ஏன் முடியாது?
பூலோகத்திலே விதி முடிந்தவுடன் எடுப்பதுதான் மும்மூர்த்திகள் இட்ட கட்டளை. இறந்து போன பிணத்திற்கு என்னால் உயிர் கொடுக்கலாகாது.
மும்மூர்த்தி உரைத்தால் உயிரை கொடுத்து விடு. உனக்கு முன்னதான் வந்தேன்
அப்படியா? எங்கே? என்ன திருக்காட்சி, என்ன திரு
வாழ்க யமதர்மா, வாழ்க வாழ்க.
யமதர்மா, இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
ஏய், யார் படுவாய் போயிடான்.
நாரதன் தான் காரணம்.
பத்மாவதி.
சுவாமி.
இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? இதை நிற்கிறான் பார் என் மருமக பிள்ளை, மலை போன்ற யமன் அவன்தான்.
யாரு? என்ன என் கணவர் உயிர் பிடிச்சது நீயா?
கொஞ்சமா நாட்டு பண்ணாவன்.
அட பாவி, நீ அட என் கணவர் உயிர் பிடிச்ச. நீ நல்லா இருப்பியா?
டேய்,
நீ நல்லா இருக்க மாட்டேடா, அப்படியே நாசமா போடுவேன்.
என்னய்யா காலங்களை சாபம் வர்றான்? யோ மாமா, நவால் ஏறி அன்னைக்கு போல
யமதர்மா,
பொம்பளை மாட்டி விட்டு நவால் போட்டுக்கிறான் யாரு?
தவறை செய்தவன் எவனாக தண்டனை அனுபவித்த தர வேண்டும்.
உண்மை.
இந்த சிவமணி ஆயுட்காலம் என்ன?
சனிக்கிழமை 8:45 மணிக்கு தான் சிவன்மணி ஆயுட்காலம் முடிகிறது. சித்திரகுப்தன் வார்த்தையை கேட்டு வெள்ளிக்கிழமையை கவர்ந்து வந்து விட்டேன். தந்தனக்காவும் தாம் தான் தலைக்கு ஆடிய நாட்டத்தில் மைமறந்து வெள்ளிக்கிழமை கவர்ந்து விட்டேன். இது தேவர்களுக்கு தெரிந்தால் சாபத்திற்குண்டாய் பயத்தில் சிவமணி உயிரை இந்த பஞ்சாட்சர பானைக்குள் அடைத்து வைத்து விட்டேன் மாமா.
பயத்தில் அப்படியா? இப்போதாவது உயிரை விட்டுவிடு.
கொடுத்து விடு யமதர்மா, உயிரை விட்டு விடு.
ஆகட்டும், தாங்கள் உரைத்தால் இப்பொழுது சிவமணி உயிர் பெற்று வருவாயாக. ஓம் நமச்சிவாய.
அத்தா,
யார் இந்த பெண்? என்னை அத்தான் என்று சொல்கிறாளே. என் தந்தை எங்கே? நான் எங்க இருக்கிறேன்? நீங்களா யாரு?
நான் யாருன்னு தெரியவில்லையா?
தெரியலையா?
நான் தான் நாரதர்.
நாரதனா? கலகம் பண்ற நாரதன் நீ தானா?
எங்களை தெரிகிறதா?
உங்களை போட்டாவில் பார்த்திருக்கிறேன்.
எங்களுக்கு தெரிகிறது. அவரை
அவன் தான் என் உயிர் பிடித்தவன்.
சுடியாரா
ஏன் எங்கடா போய் இந்த மணி நேரம்?
சிவமணி, இவள் யார் தெரியுமா?
தெரியலையா?
இவள் தான் உன் மனைவி. இவள் ஒரு மாதரோட மணிவிளக்கு, மாசற்ற மாணிக்க பெண் குலத்தின் பொன் விளக்கு. எத்தனையோ பெண்மணிகள் மண்ணிலே தோன்றினார். சத்தியவான் சாபத்து தன்னுடைய கணவனையே மீட்டார். நளாயினி தன் கணவனையே தெரியாமலே சாபத்து கொடுத்து முடவனாக்கினார்.
ஏன்
மும்மூர்த்திகளை மூன்று குழந்தையாக்கினார் அனுசுயா. மதுரையை எரித்தாள் கண்ணகி. அப்பேற்பட்ட மன்னன் மரபிலே பிறந்தவள் தான் இந்த பத்மாவதி. நீ பிணமான போது நடந்ததே திருமணம், அது திருமணமே அல்ல.
கல்யாணம் ஆச்சானா?
இன்று மும்மூர்த்தி முன்னே நடக்கப் போகிறது.
ஆ
இதுதான் பத்மாவதி திருக்கல்யாணம்.
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, சில பன்னீரிலே நீராட பூந்தோட்டமே. தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, சில பன்னீரிலே நீராட பூந்தோட்டமே. எல்லா கிளி எல்லாத்தா சாமி சொல்லுதா, கல்யாணம் வைபோகம் கண்ணாரா இனி நான் வாழ.
ஆயா ஆயா, ஹலோ.
நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வாழிய வாழியவே நாடு வாழிய வாழியவே. சோழும் தன்கள் ஆறு குதிரை அரியமலமா அரிசார் பக்கம் அது கேட்கும் வைக்க அறிவுத்திரள் சிறந்தனா. வாழிய வாழியவே வாழிய வாழியவே வாழிய வாழியவே வாழிய வாழியவே.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.